காரணம் நீங்கள் தான். அதனால் உங்கள் எல்லோருக்குமே மீண்டும் ஒரு முறை ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிடுறேன். Let us go to the subject. கடன் கடனிலிருந்து வெளி வெளியே வரணும், விடுபடணும். அதுக்கு ஒரு பெரிய வழி ஏதாவது இருக்கான்னா பெரிய வழியெலாம் எனக்கு தெரியாது. முதல்ல ஒரு விஷயம், ஒரு சிம்பிள் தம் ரூல் ஞாபகம் வச்சுங்க. என்ன தம் ரூல் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம வீட்டில் உப்பு இல்லை, நம்ம உடனே என்ன பண்ணுவோம்? பக்கத்து வீட்டில் போய் உப்பு வாங்குவோம், இல்லை ஏதாவது நாடார் கடையில் போய் உப்பு வாங்கிட்டு வருவோம், அப்புறம் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. உப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்காக கடன் வாங்கி உப்பு போட்டு சாப்பிட்றத விட உப்பு இல்லாமல் நாம் சாப்பிட பழகிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த கடன்ற பிரச்சனையே வராது. நானும் கடன் வாங்கியிருக்கேன், இப்போ வாங்குறதில்ல, வாங்க மாட்டேன் அட் எனி காஸ்ட். அதோட பலாபலங்கள் முழுசாக எனக்கு தெரியல. கடந்த ரெண்டு மாதத்தில் வந்து கரூர் வட்டாரத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு பேர் இந்த பணம் வாங்கிட்டு கொடுக்காததுனால அந்த அஞ்சு பேரும் பெரிய கஷ்டத்தில் இருக்காங்க. அதில் ஒருவர் இறந்தும் போயிட்டார், கடன் வாங்கிட்டு பணத்தை கொடுக்காதனால. வட்டி கொடுக்குறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு உதவாத செயல் அது. இருந்தாலும் அது அவன்கிட்ட அவன் கொடுக்குற பணத்தை அவன் சொல்கிற வட்டிக்கு ஒத்துக்கிட்டு வாங்கினதுக்கப்புறம் அதை கொடுக்காம இருக்கிறான் பார்த்தீங்களா. அப்போ அந்த வட்டிக்கு வாங்கிட்டு கொடுக்காம இருக்கணும் சரி, சும்மா கைமாத்துக்கு வாங்கிட்டு கொடுக்காம இருக்கணும் சரி, இந்த பிரபஞ்சம் வச்சு செய்யும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. வாங்கின கடனை மரியாதையாக கொடுங்க. கடனை மட்டும் நீங்கள் பணத்தை மட்டும் திருப்பி கொடுக்கலாம், அது உங்கள் மனைவியை தான் பாதிக்கும், அது அடுத்து உங்களுடைய பெண் குழந்தைகளை பாதிக்கும் என்பதை நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ தயவு செய்து கவனமாக இருங்க. அப்போது கடன் வந்தாச்சு, நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, இந்த டைட்டானிக் படம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் புரியும். அந்த படம் அந்த க அந்த கப்பல் மூழ்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அதுக்குள்ளே இருந்த எலி எலிகள் தான் முதல்ல தப்பிச்சு போகும். அந்த எலிகளுக்கு யார் உணவு கொடுத்தது? அங்கே இருக்க அரிசி கிரிசி எல்லாத்தையும் திருடி தின்னு தின்னு நல்லா தின்னு கொழு கொழுத்த எலிகள் தான். அப்போ உங்களுக்கு கடன் வந்துடுச்சுன்னா நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, உங்களை சுரண்டி அண்டி வாழ்ந்த ஒரு சில அயோக்கிய பயல்கள் தான். அயோக்கிய பயல்கள் ஆண் பெண் விழுக்கம் பொருந்தும், அந்தந்த பாலருக்கு அது பொருந்தும். முதல்ல அவங்க தான் ஓடிடுவாங்க. அது உங்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். கடனை எவனுக்கும் கொடுக்காது. கொடுத்தா வ வ வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்டேன்னா அது வந்து நல்லா யோசித்து கேட்குற பணத்தில் பாதி கொடுங்க. இல்லை வராட்டி பிரச்சனை இல்லை அப்படின்னா நோ ப்ராப்ளம், நோ இஷ்யூஸ். ஆனால் பணம் உங்களுக்கு திரும்பி வரணுன்னும் போது நிறைய தடவை யோசித்து கொடுங்க. பணம் வாங்கும்போது மனிதன் ஒரு மாதிரி இருக்கா, பணம் வாங்கினதுக்கப்புறம் ஒரு மாதிரி இருக்காங்க. அப்போ நெக்ஸ்ட் டைம் வந்து இது போல் ஏமாத்திட்டு அவன் முதல்ல உங்களை தின்னுட்டு உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு ஓடி போகிறான்னா அவனை இனம் கொண்டு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை முடிந்து விடவில்லை, நாளை என்பது அதிசயம் பொருந்தது என்பதை மட்டும் நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ நீங்கள் இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். மூணாவது, கடன் வந்து கட்டுவதற்காக இன்னொரு கடன் வாங்குவது அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டம்.
இப்போ வந்து ஒரு நகை கடன் இருக்குது, ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குது. இதை வந்து இன்னொரு எண்பதாயிரம் ரூபாய்க்கு வச்சிங்கன்னா நோ ப்ராப்ளம், அந்த முப்பதாயிரரூபா உங்கள் கடன் அடைச்சிக்கலாம். ஆனால் நகை முழுங்கினாலும் பிரச்சனை இல்லை, பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா கம்மியாக போனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஐம்பதாயிரரூபா கடனுக்கு இன்னொருத்தர் ஒரு லட்ச ரூபா கேஷாக கடன் வாங்குறீங்கன்னா அது நீங்கள் மீளவே முடியாது. அது you will get into big problem, very big ப்ராப்ளம்ன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. ஸோ கடன் வந்தாச்சு. அப்போ கடன் வந்த பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நம்பர் ஒன் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விஷயம் செலவை குறைக்கணும். எந்த அளவுக்கு செலவை குறைக்க முடியுமோ செலவை குறைச்சிருங்க. இப்போ நான் எப்பொழுதுமே ஹோட்டலுக்கு போங்கன்னு சொல்லுவேன். ஹோட்டலுக்கு போகிறது அனாவசியம். இந்த இடத்துல வீட்டிலோட இருங்க, வீட்டிலேயே சாப்பிடுங்க, நம்பர் ஒன்று. அதுக்காக வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு பட்டினி போடாதீங்க, அவங்கள சந்தோஷமாக வச்சுங்க. ஏன்னா அவங்க சந்தோஷம் போச்சுன்னா அவங்களுக்கு துட்டு வராது. நம்பர் ரெண்டு, சிக்கனமாக இருங்க. இப்போ ஒரு இடத்துக்கு வந்து இப்போ நான் நேற்று கூட மீனம்பாக்கத்துலேருந்து எங்கள் ஆஃபீஸ் நந்தனத்துக்கு வந்தேன் முந்தானத்து. என்னை காரில் ட்ராப் பண்ணுறாங்க. போய் ஆஃபீஸ் இல்லை வேண்டாம், என்னோடய ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டு, ஒரு பெரிய பொலிட்டிஷியனு. இல்லை தலைவரே, நீங்கள் என்னை வந்து மீனம்பாக்கம் ஸ்டேஷனில் விடுங்க, உங்கள் கார் போகிற ஸ்பீடோட நான் ட்ரெயினில் ஏசி ட்ரெயினில் போயிடுவேன். வெறும் இருபத்தி நாலு ரூபாயில் வந்து சேர்ந்துட்டேன். இருபத்தி நாலு ரூபா அது ஏதோ மைனஸ் பண்ணது, அது என்னோடய கார்டில் ஏதோ balance twenty four rupees minus ஆச்சு. ஒரு செவன் மினிட்ஸில் வந்துட்டேன் நான். அழகாக அங்கேருந்து ஆஃபீஸ் நடந்து வந்துட்டேன். இதுக்கு எதுக்கு வந்து வந்து ஆட்டோ, இதுக்கு வந்து ஏன் காரு, ஏன் வந்து பந்தா தேவையில்லை. அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது, நான் வந்து கடனில் இல்லை நான், பட் ஆனால் அட் the same time இந்த இடத்துல நமக்கு கடன் இருக்குது அப்படின்னா சும்மா வெட்டி பந்தாக்க ஆட்டோ எடுத்து சுற்றுறதையோ வந்து கால் டாக்ஸியில் போகிறதையோ இல்லை வாடகை வண்டியில் சுற்றுற அர்த்தம் கிடையாது. எது பெஸ்ட்டு அவைலபிள் டிரான்ஸ்போர்ட்டுன்றதை பார்த்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சிக்கனம் என்பது எதுக்குன்றது நீங்கள் புரியணும். நார்மலாக பணம் இருக்கும்போது பத்து சட்டை எடுத்து போட்டுக்கலாம். ஒரு பண்டிகை வருது, ஒரு சட்டை தான் எடுக்க முடியும்னா ஒரு சட்டை எடுத்துங்க. அதுவும் வேணான்னா பழைய சட்டையை துவச்சி புதுசாக அயன் பண்ணி போட்டுங்க, புதுசாக போட்ட மாதிரி போட்டுங்க. வேறு என்ன பண்ண முடியும்? ஸோ சிக்கனம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது வந்து கடன்லேருந்து விடுபட நல்லா புரிஞ்சுங்க. நான் சொல்கிற இந்த சிக்கனம் வேறு, ஏற்கனவே சொன்ன சிக்கனம்ன்றது வேறு. மூணாவது விஷயம், இது போன்ற தருணங்களை அதிகம் சேமிக்கணும். நிறைய செலவு பண்ணாதீங்க. நான் சொன்ன விஷயத்துக்கும் இதுக்கும் பெரிய நேர் எதிரான விஷயத்தை நான் பேசுகிறேன். ஸோ செலவை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணுன்றது இதோடைய உட்கருத்து. நிறைய சேமிக்க பழகணும் இது போன்ற தருணங்களில். அப்புறம் நாலாவது வந்து நீங்கள் என்ன எய்ம் பண்ணால், அதிக வட்டி கடன் எது இருக்கோ அதை முதல்ல நீங்கள் தள்ளுபடி பண்ணணும். அது எவ்வளோ நீங்கள் தள்ளுபடி பண்ணுறீங்களோ அவ்வளோ நல்லது. அதே போல் ஒரு ஒரு நூறு கடன் இருக்குன்னா, நூறு பேர் கொடுக்கணும்னா எவன்லாம் சில்லறை கடனோ முதல்ல அதை காலி பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு நூறு கடனில் தொண்ணூறு சில்லறை கடன்னா முதல்ல அடைச்சிடுவோம். நம்ம வந்து நூறு பேரை ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா டயர்டாகிடுவோம். நம்ம சா தூக்கு கயிறு தான் தொடணும், ம மருந்து பாட்டில் தான் பிடிச்சிட்டு செத்து தான் போகணுன்ற எண்ணம் வரும். இன்ஸ்டர் தொண்ணூறு சின்ன கடனை முடிச்சுட்டு அந்த ஒரு பெரிய கடனை வாங்கி கூட அந்த தொண்ணூறு பேரை முடிச்சுட்டு அந்த பத்து பேரை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி.
அந்த பத்து பேருக்கு என்ன தைரியம் வந்துன்னா, இவன் ஏமாற்ற மாட்டான், இவன் பணத்தை கொடுத்துருவான், நம்ம ப்ரெஷரைஸ் பண்ண வேணாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக அந்த எண்ணம் அவனுக்கு வந்துட்டாலும் நம்ம ஜெயிச்சிருவோம். அப்போது பெரிய கடனை அடைக்கலாம், இல்லை எல்லா சில்லறை கடனையும் அடைச்சிடலாம், பெரிய கடனை தனியாக வச்சுக்கலாம். It is your call. ஏன்னா ஏன் பெரிய கடன்னா வட்டி அதிகமாகும் அதுக்கு, அதுக்காக நான் அந்த விஷயம் சொன்னேன். இது வந்து ஜென்ரலான விஷயங்கள். இதை வந்து ஓவர் கம் பண்ணணும், டெக்னிக்கலாக வந்து இதில் வந்து நான் ஜெயிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா பார்ட் டைம் வேலை பார்த்தே ஆகணும். நான் பொதுவாக எல்லார்ட்டையும் கேட்பேன், என்னப்பா சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபாய்னா? எனக்கு எனக்கு நான் யாரும் இதில் தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு நெருக்கமானவங்களை பல்லே அடி பண்ணுவேன். என்னடா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துருக்க, ஒரு நாளைக்கு என்ன சம்பளம் ஐநூறுரூபா, அப்போ ஒன் ஹவருக்கு எவ்வளோ, நீ பத்து மணி நேரம் வேலை பார்த்தா கூட ஐம்பது ரூபா தான், வேணாம், வேறு ஏதாவது பெட்டராக திங்க் பண்ணு. ஹியூமன் மேன் பவர்னால் அவ்வளோ சீப்பா? ஒரு ஒரு மனிதன், ஒரு ஆண் வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னா, இது ஏதோ வந்து ஜோசியம் பார்க்குறது வாஸ்து பார்க்குறேன்னு நான் சொல்ல, நீ இது ஆயிரம் தொழில் இருக்குது, உழைக்கிறவனுக்கு வந்து ஆயிரம் தொழில் நல்ல தொழில் இருக்கின்றது, நிச்சயமாக ஜெயிக்க முடியுன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ அப்போ உங்களுக்கு நான் முன்வைக்கிற வாதம் என்னென்னா, பார்ட் டைம் வேலை போங்க. நான் இன்ஃபேக்ட் நான் கடனில் இருந்தப்போ, கஷ்டத்தில் இருந்தப்போ, நான் பார் அட்டண்டராக போக, சாராய கடையில் அந்த சாராயத்தை ஊற்றி கொடுக்கறதுக்கான ஆளாக போகிறது கூட முடிவு எடுத்துட்டேன். அதுக்குள்ளேயே எனக்கு ஒரு டிடெக்டிவ் வேலை கிடச்சிது. நான் ப்ரைவேட் டிடெக்டிவாக ஒரு கொஞ்ச நாள் இருந்தேன் சென்னையில். அப்போ இந்த பொண்ணு எப்படி, புருஷன் எப்படி, இவனை கல்யாணம் பண்ணலாமா இந்த ஆளை அப்படின்லாம் கேள்வி வரும். அது ஒரு கொஞ்ச நாள் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தோம். அது வந்து டெக்னிக்கலாக அவங்க ரோல்ல இருந்து பார்த்தது ஒன்றரை நாள், ரோலில் இல்லாமல் ஒரு மூணு மாதம் இந்த வேலையை பார்த்த அனுபவம் உண்டு. ஸோ அது ஒரு பார்ட் டைம் ஜாப். வேலையே இல்லாதப்போ நம்ம முழு வேலை கிடைக்கிறோம், ஷோராக ஜாப் கிடைச்சிரும். அப்போ மிச்ச டைமில் என்ன பண்ணலான்னும் போது இது இது வந்து எனக்கு ஒரு ஒரு இன்கம் கொடுத்தது. அன்றைக்கி நான் சிகரெட் குடிச்சிருந்தப்போ அந்த சிகரெட்டுக்கான பணத்தை அந்த டிடெக்டிவ் ஜாப் தான் கொடுத்தது. ஸோ இன்ஃபேக்ட் அதில் ரொம்ப அந்த சிகரெட் குடிக்கும்போது மாப்பிள்ளை சிகரெட் குடிப்பானா கேட்டேன், ஆனால் தீப்பிடி இருக்கா அவர்கிட்ட போய் அந்த மாப்பிள்ளைகிட்ட போய் கேட்டேன் நான். இல்லை தம்பி எனக்கு குடிக்கிற பழக்கம் இல்லைப்பா அப்படின்னாரு அவர். உடனே ரிப்போர்ட்டு, மாப்பிள்ளைக்கு சிகரெட் குடிக்கிற பழக்கம் இல்லை. அப்புறம் வந்து என்னென்னா ஒரே டைலாக், நேற்று சரக்கு அடிச்சது, சரக்குலாம் அடிக்காதப்பா, இந்த சின்ன பையனாக இருக்க இந்த வயசுல ஏன்ப்பா இந்த பழக்கலாம் அப்படின்னு அந்த விஷயம். உடனே ரிப்போர்ட்டு பொண்ணு வீட்டுக்கு, மாப்பிள்ளைக்கு தங்கடிக்கிற பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவங்கள் கலந்த டிடெக்டிவ் வேலை அது. ஸோ பார்ட் டைமாக நான் பார்த்துருக்கேன். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, பார்ட் டைம் வேலை the must. அப்போ நீங்கள் ஃபுல் டைம் வேலையில் அது நமக்கு வந்து மாதம் மாதம் நல்ல வருமானத்தை கொடுக்குதா? இல்லை, கொடுக்காது. சரி, ஒரு எக்ஸாம்பிள், ஒரு கவர்மெண்ட் வேலை எழுபதாயிரம் ரூபா தான் சம்பளம் அப்படின்னு சொன்னால், எழுபதாயிரரூபா வாங்கி அறுபதாயிரரூபா கடன் அடைக்கிறீங்கன்னா அப்போ you are not working. அப்போ உங்களுக்கு டயர்டாகிடும். நீங்கள் ஒவ்வொரு முறையும் கடன் அடைக்கும் போதும் என்னடா யாருக்கடா வேலை பார்க்குறோம், நம்ம வட்டியாக கட்டிகிட்டு இருக்கோமே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். அப்போ ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கவங்க பார்ட் டைமாக என்ன பண்ணலான்றதை யோ யோசித்து முடிவெடுக்கணும். நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து சொல்லக்கூடிய விஷயம், கடனை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இன்றைக்கி சென்னையில் ரேப்பிடோ அப்படின்னு ஒரு பைக் இருக்குது, ஓலா ஊபர் பைக்லாம் இருக்குது. என்ன பண்ணுறாங்க, அந்த அதோட அட்டாச் பண்ணிடுறாங்க அந்த ஆப்போட. அவங்க எப்போல்லாம் வந்து வீட்டுக்கு போகிறாங்களோ, இன்றைக்கி பெட்ரோல் விற்கிற விலைக்கு, இப்போ சப்போஸ் தாம்பரத்துலேருந்து ஒருத்தர் வந்து ஆவடி வீட்டுக்கு போகணுன்னா அவர் ஆன் பண்ணுவார். கரெக்டாக அவங்களுக்கு ஒரு ஒரு ஆஃபர் வரும். வந்ததுன்னா உடனே அவங்கள எடுத்துக்கிட்டு ஆவடியில் இருக்கிறவங்க அதில் போகிறதுக்கான பணமும் கிடைச்சிரும், இவரோட பெட்ரோல் செலவும் மிச்சமாயிடும். ஸோ இவருக்கும் ஒரு நாளைக்கு அந்த அந்த வண்டி ஓட்டுறது தான் ஒரு நூறுரூபா செலவு மிச்சம். என் டீமில் பாலான்னு ஒருத்தர் இருந்தார் பெங்களூரில், அற்புதமான மனிதர், சமீபத்தில் இறந்துட்டார். அவர் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வரும்போது அவர் வண்டியில் சும்மா தான் வரும். அந்த பூலிங் ஆப்புன்னு ஒன்று உண்டு. மிச்சம் மூணு பேர், மூணு சீட் காலியாக இருக்குல்ல, மூணு பேரை பெங்களூர்லேருந்து கூப்பிட்டு வருவார். அதுவே ஆப்பே சொல்லிவிடும், ஒரு ஒரு ஆள்கிட்ட எழுநூறுபா வாங்கி எட்நூறுபா வாங்கிட்டு. அப்போ அவருக்கு மூவாயிரரூபா டீசல் செலவு மிச்சம், பெட்ரோல் செலவு மிச்சம். இன்டெலிஜென்ட்டான விஷயங்கள் ஆயிரம் இருக்குது. இப்போ நீங்கள் உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியுமா, பார்ட் டைம் கால் டிரைவராக போங்க, ஐநூறுரூபா சம்பளம் நாலு மணி நேரத்துக்கு. இது போல் நூற்றுக்கணக்கான விஷயங்களை பார்ட் டைம் ஜாபாக நீங்கள் வந்து திங்க் பண்ணலாம். ப்ரொவைடட் நீங்கள் இருக்கிற வேலை கிடக்கூடாது, ஏன்னா அது உங்கள் சோத்துக்கே வந்து வேட்டு வைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நம்பர் ரெண்டு, இதில் வந்து போனால் தான் நமக்கு வந்து ஃபினான்ஷியல் விஷயத்தை நம்ம ஹேண்டில் பண்ண முடியுன்ற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுதுன்னா டெஃபினட்டாக நீங்கள் பார்ட் டைம் ஜாப் எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுக்கு பெரிய பலனை கொடுக்கும். அப்புறம் ஓன் பிஸ்னஸ் பண்ணலாம். யாராவது உங்கள் மனைவியோ மச்சானையோ நல்லா ஏமாத்தாத ஆளை போட்டு ஒரு ஓன் பிஸ்னஸ் கூட பண்ணலாம். அது உங்களுக்கு மச் பெட்டர் ரிசல்ட்ஸை கொடுக்கும். எந்த சூழ்நிலையிலையும் இது போல் கடன் இருக்குது அப்படின்ற சூழ்நிலையில் நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா, இருக்கிற இன்னொரு கொஞ்சம் எல்லா கடனையும் அடைக்கணும், ஒத்த சிங்கிள் சிங்கிள் பாலில் முப்பத்தாறு ரன் அடிக்கணும்லாம் நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாது. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஷேர் கடனை வாங்கி வட்டிக்கு பத்து வட்டி கடனை வாங்கி ஷேர் பிஸ்னஸ், கமோடிட்டி ட்ரேடிங், இந்த பிட்காயினு, விர்ச்சுவல் கரன்சி, ஏதோ ஒரு விஷயம், அப்புறம் மல்டி லெவல் மார்க்கெட்டிங் ஏதாவது போடுவாங்க, மொத்தமாக போயிடும். அது வேண்டாம். உழைக்காத பணம் ஒட்டாது. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், அது அதெல்லாம் கரெக்டாக தப்பானா ஷேர் பிஸ்னஸ்ன்றது உண்மைதான். அது லாங் ஸ்டாண்டிங் ஷேரு, ஒரு ஒரு நீங்கள் இப்போ இப்போ ஒரு இப்போ ப்ரைமரி மார்க்கெட், செகண்டரி மார்க்கெட் இருக்குது. இன்றைக்கி வாங்கிட்டு நாளைக்கு ஷார்ட் அடிக்கிறேன்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ச சரிப்படாது. நீங்கள் லாங் ஸ்டாண்டிங்கு, நான் பணம் என்கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்குது, ஷேர் பிஸ்னஸ் பண்ணால் அர்த்தம் இருக்குது. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு நாலேஜ் இருக்குது போட்டிங்கன்னா அர்த்தம் இருக்குது. மற்றெல்லாம் விவரம் தெரியாத விஷயத்தில் போய் பணத்தை போட்டு மேலும் கடன்காரனாக ஆக்கி கொள்ளாதீர்கள். ஸோ இன் நட்ஷெல், இன்னும் ஒரே ஒரு விஷயம், ஒரு மிக முக்கியமான விஷயம். பொதுவாக கடன் இருக்கவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு சைக்காலஜி டிப்பு. இது வந்து ஒரு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு, அது ஓரளவுக்கு உண்மையும் கூட. அது என்ன அந்த டிப் அப்படின்னு சொன்னால், பொதுவாக கடன் வாங்கும்போது திங்கட்கிழமை வாங்குனீங்கன்னா கடன் அடைச்சிடலாம். கடன் கொடுக்கும்போது செவ்வாய்க்கிழமை க பணத்தை கொடுத்தீங்கன்னா கடனை சீக்கிரம் அடைச்சிடலாம். ரெண்டு விஷயம், கடன் வந்து நீங்கள் திங்கட்கிழமை வாங்குனீங்கன்னா கடன் அடைக்கலாம். செவ்வாய்க்கிழமை அந்த கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க வேண்டிய ஆளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா, ஒரு ஆயிரம் ரூபாய் ஒருத்தருக்கு தரோம், நூறுரூபா தான் இந்த வாரம் கொடுக்க முடியும்னா நூறுரூபா செவ்வாய்க்கிழமை பார்த்து கொடுத்தீங்கன்னா உங்கள் கடன் அடையும். இது சும்மா சிம்பிள் டிப்பு. இது வந்து ஆரம்பம் தான். கடன் அடைய எளிய வழின்றது வந்து ஒரு சின்ன ஒரு டைட்டில் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது சம்மந்தமாக நிறைய இன்ட்ரெஸ்டிங் விஷயத்தை நீங்கள் வரும் நாட்களில், வரும் வாரங்களில், வரும் மாதங்களில் நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அது நிச்சயமாக பரிகாரம் சார்ந்த விஷயமா இருக்காது, ஒரு டெக்னிக்கல்.